Hi, welcome to Malar New TNPSC. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நாம் ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்து மேலே ரெண்டு தூக்குனாங்குருவி கூடு கட்டி ரொம்ப நாள் வாழ்ந்து வந்துச்சு. ஒரு நாள் இரை தேட அதுங்க ரெண்டும் வெளியே போயிருந்துச்சு. அந்த சமயத்தில் ஒரு சிட்டுக்குருவி பறந்து வந்து தூக்குனாங்குருவி கூட்டுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. கொஞ்ச நேரத்தில் ஒரு தூக்குனாங்குருவி பறந்து வந்துச்சு. கூட்டுக்குள்ள தலையை நுழைச்சி கூட்டுக்குள் சிட்டுக்குருவி இருப்பதை பார்த்துட்டு, குருவி அக்கா, எங்கள் வீட்டை நுழைஞ்சி எனக்கு இடமில்லாமல் பண்ணிட்டீங்களே, தயவு செஞ்சு வெளியே போயிடு அப்படி சொல்லி கெஞ்சி கேட்டுச்சு. போடி போ, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, இனிமே இது என் வீடு, நான் இதை விட்டு போக மாட்டேன் அப்படி சொல்லி குருவி மறுத்துருச்சான். தூக்குனாங்குருவி அங்கேருந்து ரொம்ப வருத்தத்தோடையும் யோசனையோடையும் பறந்து போயிடுச்சான். சிட்டுக்குருவி கூட்டில் ஹாயாக உக்காந்து அப்படி போடு அப்படி போடு அப்படி சொல்லி ஜாலியாக பாடிட்டு இருந்துச்சான். திடீர்னு தூக்குனாங்குருவிகளோட கூட்டமெல்லாம் பறந்து வந்துச்சான். ஒவ்வொன்றும் ஈரமண்ணை அலகுல கொத்தி வந்து கூட்டம் வாசலைய கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சி பூசிருச்சான். கூட்டின் வாசல் குறுகிக்கிட்டே போணுச்சான். முதல்ல சிட்டுக்குருவி கழுத்து, அப்புறம் தலை, கடைசியாக அலகு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சிச்சு. கடைசியில் ஒன்றுமே தெரியலை. தூக்குனாங்குருவிகள் இந்த சிட்டுக்குருவியை கூட்டுக்குள்ளே வச்சு அடைச்சி பூசிட்டு பறந்து போயிடுச்சு. ஸோ அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டா இதுதான் கதி அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக உணர்ந்த சிட்டுக்குருவி அந்த கூட்டுக்குள்ளேயே மூச்சடைச்சி இறந்து போயிடுச்சு. ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆமாம், அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டா இதுதான் நிலைமை அப்படின்றத இந்த கதையில நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. சரிங்களா? வாழும் வாழ்க்கை கூட அழகுதான், அதை ரசிக்க தெரிந்தவர்களுக்கு. வெற்றி கூட நிரந்தரம் அல்ல எனும்போது தோல்வியும் அப்படித்தான், எதுவும் நிரந்தரமில்லை. ஓவியத்திற்கு அழகு சேர்ப்பது பல வண்ணங்கள், அதுபோலதான் நம் மனதிற்கு அழகு சேர்ப்பது நல்ல எண்ணங்கள். எப்போதும் நல்ல எண்ணங்களையே எண்ணுங்கள். நல்ல எண்ணங்கள் மிகவும் வலிமையானவை. அவை உங்களுக்கு நல்லதையே கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்வில் சறுக்கல்கள் இருக்கும்போது உடைந்து போகக்கூடாது. தோல்விகளை சந்திக்காமல் உயர்ந்தவர்கள் எவரும் இல்லை. தண்ணீரை போல இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அதற்கு ஒதுங்கி போகவும் தெரியும், அடித்து கொண்டு போகவும் தெரியும். ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றைதான், இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்திக்கொள் என்று. Okay, thank you, thank you for வாட்சிங்.